يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சர்வதேச பாடசாலைகள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் எவ்வாறு இலங்கையில் தோற்றம் பெற்றன? இந்நாட்டின் நீண்ட ஆறு மகாவலி கங்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மகாவலி திசைதிருப்பு திட்டம் அமுலுக்கு கொண்டு வரப்பட்ட போது ஐக்கிய இராச்சியத்திலிருந்து பொறியாளர், நில அளவையாளர், இன்ன பிற தொழில்நுட்பவியலாளர்களான மூளைசாலிகள் இங்கு வரவழைக்கப்பட்டனர். இவர்களுடன் இவர்களது குடும்பங்களும் இந்நாட்டுக்கு வருகை தந்தன. இதனால் இக்குடும்பங்களில் உள்ள சிறார்களுக்கு கல்வி வழங்க வேண்டிய அவசியம் நாட்டில் ஏற்பட்டது. அக்காலத்தில் எமது நாட்டில் தாய்மொழியே போதனா மொழியாக இருந்து வந்தது. சிங்களம், தமிழ் ஆகிய மொழிகளில் மாத்திரமே கற்பித்தல் கற்றல் செயற்பாடு நடைபெற்று கொண்டிருந்தது. இந்நிலையில் பிரித்தானியருக்கு தமிழ் அல்லது சிங்கள மொழி மூலத்தில் கற்பிப்பது சாத்தியமில்லை. ஆதலால் அவர்களுக்கு கற்பிப்பதற்காகவே ஆங்கில மொழி மூலத்தில் சர்வதேச பாடசாலைகள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் ஸ்தாபிக்கப்பட்டன. சர்வதேச பாடசாலைகள் வெளிநாட்டு மாணாக்கருக்கு கற்பிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டமையினால் அவை முதலீட்டு ஊக்குவிப்பு சபை போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டு சுதந்திர வர்த்தக வலய ஃப்ரீ ட்ரேட் ஜோன் தொழிற்சாலைகள் போன்று இயங்கி வந்தன. இவற்றை கல்வி அமைச்சோ அல்லது கல்வி திணைக்களமோ கட்டுப்படுத்தும் வகையில் இவை அவற்றின் கீழ் பதிவு செய்யப்படவில்லை. காலஞ்செல்ல செல்ல உள்நாட்டு தனவந்தர்களும் ஆங்கில மொழி ஆர்வத்தால் உந்தப்பட்டு தமது பிள்ளைகளையும் இப்பாடசாலைகளில் சேர்க்கலாயினர். இதன் வழி விதேசிகளைப் போன்றே சுதேசிகளும் இப்பாடசாலைகளில் கல்வி பயிலும் நிலை ஏற்பட்டது. இக்காலத்தில் இப்பாடசாலைகள் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற எடெக்செல் மற்றும் கேம்பிரிட்ஜ் ஐஜிசிஎஸ்இ போன்ற கலைத்திட்டங்களையே போதித்து வந்தன. இதனால் தான் இவற்றுக்கு இன்டர்நேஷ்னல் சர்வதேச என்ற அடைமொழி கிடைத்தது.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளின் இறுதி எண்பதுகளின் துவக்க காலத்தில் மகாவலி திசை திருப்பு திட்டத்தின் விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே இன்னோரென்ன திட்டங்களும் பூர்த்தி செய்யப்பட்டதன் விளைவாக வெளிநாட்டு புத்திஜீவிகள் தமது நாட்டுக்கு திரும்பிச் செல்லலாயினர். இதனால் இந்நாட்டில் சர்வதேச பாடசாலைகளுக்கான கேள்வி இல்லாது போயிற்று. இதன் வழி இப்பாடசாலைகள் அப்பொழுதே இழுத்து மூடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவை அவ்வாறு இழுத்து மூடப்படவில்லை. அக்காலப்பகுதியில் சர்வதேச பாடசாலைகள் மூடப்படாமைக்கு பல்வேறு காரணங்கள் இருப்பினும் பிரதானமாக இரண்டை குறிப்பிடலாம். ஒன்று, சர்வதேச பாடசாலைகளில் தமது பிள்ளைகளை கற்பித்து வந்த உள்நாட்டு செல்வந்தர்கள் போதனா மொழியை ஆங்கிலத்தில் இருந்து தாய்மொழிக்கு மாற்ற விரும்பவில்லை. இதனால் அவர்கள் தமது சிறார்களை அங்கிருந்து விலக்காது அங்கேயே தொடர்ந்து கற்பிக்க விரும்பினர். மற்றையது, முதலீட்டு ஊக்குவிப்பு சபையின் கீழ் இலாபமீட்டித் தரும் வியாபாரமாக விளங்கிய இப்பாடசாலைகளை மூடிவிடுவதற்கு இதனை ஸ்தாபித்து நடத்தி வந்த வர்த்தகர்கள் விரும்பவில்லை. இதன் வழி சர்வதேச பாடசாலைகள் தொடர்ந்தும் இயங்கி வந்தன. தவிர புதிய பாடசாலைகளும் ஆங்காங்கே ஆரம்பிக்கப்பட்டன. புதிதாக ஆரம்பிக்கப்படுகின்ற பாடசாலைகள் முதலீட்டு ஊக்குவிப்பு சபைக்கு செல்லாது சாதாரண கம்பெனி சட்டத்தின் கீழ் தம்மை பிரதேச செயலாளர் காரியாலயத்தில் பதிவு செய்து கொள்ளும் நிலை உருவாயிற்று. இதனால் கல்வி அமைச்சுக்கோ அல்லது கல்வி திணைக்களத்துக்கோ சர்வதேச பாடசாலைகள் மீது எந்தவித அதிகாரமும் செலுத்த முடியாத நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது. மறுபுறத்தில் பட்டி தொட்டி எங்கும் எந்தவித கட்டுப்பாடுமின்றி சர்வதேச பாடசாலைகள் துவக்கப்படுவதையும் நடத்தி செல்லப்படுவதையும் நாம் காண்கின்றோம். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகள் பெரும்பாலும் உள்நாட்டு கலைத்திட்டத்தை லோக்கல் சிலபஸ் ஆங்கில மொழி மூலத்தில் போதிக்க துவங்கின. இதனால் அவை சர்வதேச பாடசாலைகள் என்ற அந்தஸ்தை இழந்து தனியார் பாடசாலை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டன. எனினும் இவை தம்மை சர்வதேச பாடசாலைகள் என்று கூறி மார்தட்டி கொள்ளுகின்றன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளுக்கு முன்பிருந்தே நாட்டில் இருந்து வரும் தனியார் பாடசாலைகளை விட இவை வித்தியாசமானவையாகும். அவை கல்வி அமைச்சு மற்றும் கல்வி திணைக்களத்தினால் கண்காணிக்கப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் வருடம் அரசு தனியார் பாடசாலைகளை கையேற்ற போது இப்பாடசாலைகள் அரசின் கீழ் கொண்டு வரப்படுவதை இவற்றின் முகாமைத்துவ சபைகள் விரும்பவில்லை. இதன் வழி இவை கட்டணம் அறவிடப்படும் தனியார் பாடசாலைகளாகவே இயங்கி வருகின்றன. இவை செமி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அரை அரசு பாடசாலைகள் என இனங்காணப்படுகின்றன. இது சர்வதேச பாடசாலைகளின் சுருக்க வரலாறாகும். தவிர அரை அரசு பாடசாலை மற்றும் தனியார் பாடசாலை பிரைவேட் ஸ்கூல்ஸ் இரண்டுக்கும் இடையிலான ஒற்றுமை வேற்றுமை ஆய்வு செய்யப்பட வேண்டியதாகும்.